மீரா கதிரவன் அவர்களை, திரு இயக்குனர் திரு சாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் திரு அருண்மொழி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் திரு நிழல் திருநாவுக்கரசு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு மணிகண்டன் அவர்களை மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். திரு சந்தோஷ் அவர்களை மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். விழாவின் ஆரம்ப கட்டமாக ஞான ஒளியாக அகத்தில் இருக்கும் அறியாமை போன்ற குணங்களை நீக்கும் ஒளி விளக்காக ஏற்படுத்தும் விதமாக குத்து விளக்கு ஏற்றுவது என்பது நமது தமிழர் பண்பாடு. இது பழம்பெரும் கலைஞர் திருமதி ரங்கம்மா பாட்டி அவர்களை குத்து விளக்கு ஏற்றுவதற்காக வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
வாலண்டியர்ஸ் எங்கப்பா? வாலண்டியர்ஸ் போடியம் கொஞ்சம் மேலே வாங்க, போடியம் கொஞ்சம் மேலே வாங்க.
புகைப்படத்தை நிறுத்தியதால் ஏற்பட்ட ஒரு நல்ல விளைவு நம்புகிறோம். மிக சந்தோஷப்பட வேண்டும்.
உட்காருவாங்க.
மக்கள் மனதிலே இருக்கும் அறியாமை என்ற
இருளை அகற்றும் ஒளிவிளக்காக ஊடகங்கள் பணிபுரிய வேண்டும். அதற்கு இளைய சமுதாயத்தினர் பெருமளவிலே பங்களிப்பு அளிக்க வேண்டும் என்பது இந்த நேரத்திலே நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு கருத்தாகும். இப்போது ஏற்றி வைக்கும் இந்த ஒளி விளக்கு, இது ஒரு சிம்பல் என்று சொல்வார்கள், ஒரு அடையாளம். மக்கள் மனதிலே இருக்கும் தீய குணங்கள், வேண்டாத குணங்கள், அவசியமில்லாத குணங்கள், வெறுப்பு, கோபம், பகை, பொறாமை போன்ற தீய குணங்களை மக்கள் மனதிலிருந்து நீக்கி அதை ஒளி, அன்பு, கருணை போன்ற நல்ல குணங்களை ஏற்றுவிக்கும் ஒளி விளக்காக செய்யக்கூடிய சக்தி ஊடகங்களுக்கு உண்டு. அந்த ஊடகத்தில் துறையில் சேர்ந்த நாம் ஒவ்வொருவரும் அந்த கருவியை மிக சரியாக பயன்படுத்தி அதை நிறைவேற்ற வேண்டும் என்பது இந்த நேரத்திலே நாம் நினைவு கொள்ளத்தக்க ஒரு கருத்தாகும். நன்றி அம்மா, ரொம்ப சந்தோஷம்.